ஹை கைஸ், நான் தான் பரேசாலம் பேசுகிறேன், ambur_horseman YouTube சேனல்லேருந்து. இப்போ நாங்கள் பார்த்து இருக்கிறது வந்து மார்வாரியில் ஆண் குட்டிங்க. இது இருக்கிற இடம் வந்து hyderabadல இருக்குது. இது பாருங்கள், நல்லா வந்து காதெல்லாம் நல்லா ஒட்டி இருக்குது பாருங்கள். மில் தீட்டில் இருக்குங்க. பதினெட்டு மாதம் ஆண் குட்டிங்க இது. இதோட கலர் என்ன சொல்லுவாங்கன்னா கல்டா அப்படின்னு சொல்லுவாங்க. சாம்பால் நேரத்தில் இருக்குங்க. குதிரை வந்து ஹேஷ் கலரில் இருக்குது. கிரே அப்படின்னு சொல்லுவாங்க இந்த கலருக்கு. ஃபேஸில் வந்து பிளேஸ் வந்து இருக்குது. பின்னாடி ரெண்டு கால் வந்து வெள்ளைங்க. இந்த குதிரைக்கு வந்து இப்போ தான் ரைடிங் புதுசாக சொல்லி கொடுத்துன்னு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். நல்லா வந்து ரீசனபிள் ப்ரைஸில் வந்திருக்குங்க. ஹைட் வந்து ஒரு ஃபிஃப்டி நைன் இன்ச்சஸ் ஹைட் இருக்குங்க. கடி வந்து எந்த ஒரு பழக்கம்ல ரொம்ப சாதமான ஒரு ஆண் குட்டி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலி ரைடிங் வந்து ரெண்டரை வருஷத்துக்கு அப்புறமா தான் ரைடிங் போடணும். பட் வந்து பதினெட்டு மாதத்துலேயே நான் வந்து ரைடிங் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா இன்னும் வளர்ந்துச்சுன்னா ஒரு சிக்ஸ்டி ஒன் வரையும் ஹைட் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நல்லா கண்டிஷனில் இருக்குது. இப்போலேருந்து ரைடிங் சொல்லி கொடுத்தா கொஞ்சம் நல்லா வந்து சீக்கிரமாக கற்றுக்கும் அப்படின்னால தான் சொல்லி கொடுத்துன்னு இருக்கிறேன் அப்படின்னு அவர் சொன்னாருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த குதிரையுடைய விலை அவங்க சொல்கிறது வந்து ஐம்பத்தி அஞ்சாயிரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. நெகோஷியபிள் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. Contact number நான் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். யாருக்கு வேணும் அப்படின்னு இருக்கோ கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. அவங்க சுழி பார்க்குறதில்ல அப்படின்னு சொன்னாங்க. நான் கேட்டேன், பட் சுழி வந்து எனக்கு எனக்கு பார்க்க தெரியல, நான் பார்க்குறதில்ல அப்படின்னு சொன்னாங்க. யாருக்கு வே வேணும் இருக்கோ அவங்க நேரில் வந்து பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பாருங்கள், யாருக்கு வேணும் அப்படின்னு இருக்கோ நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.